அதுதான் சாமி, அம்பத்தூர்லேருந்து ஒருத்தர் திருக்குறள் டெய்லி ஒரு திருக்குறள்னு ஒரு இது போடுறாராம், ஒரு சேனல் வச்சுக்கிறாராம். அவர் நம்ம விளக்கத்தெல்லாம் கேட்டுட்டு, சாமி நான் வீட்டுக்கு வரேன், கொஞ்சம் திருக்குறளுக்கு விளக்கம் கொடுத்தீங்கன்னா நாங்கள் டெய்லி ஒரு திருக்குறள்னு போடுறோம் சாமினா. எப்பா எப்பா 4 பாட்டு நான் சொன்னேன்னு பெரிய அறிவாளி என்ன நினச்சிக்காதீங்க, எனக்கு அவ்வளோலாம் தெரியாது சாமின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டேன் நான். ஏன் சொல்கிறேன்னா, உண்மையை நம்ம புரியணும். கடல்ன்றது வயிறு. இந்த மூச்சு உருவாகிற இடம் வயிறு. இந்த மூக்குக்கும் மூச்சு வயிற்றுக்கும் போய்க்கின்னு வந்துக்கின்னு இருந்திருந்தா மூச்சு மனிதன் கடவுளை அறிய முடியாதுடா. இதை கடந்து மடைமாறின்னு பேர் அதுக்கு. முதுகு தண்டு வழியாக போச்சுன்னு சொன்னால் நீ கடவுளை அறியலான்ற. அதனால் சொல்கிற வாழ்க்கை பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவன் சேரா போக முடியாதுடா. இதை மாற்றிக்கடா, கடந்துடுறா, இதை கடந்தா கடவுள்கிட்ட போலாண்டான்றார் இல்லையா? அப்போது நம்ம இதை கடக்க வழி பார்க்கணும். இதை திருமூலர் சொல்றாரு, ஏற்றி.
சுவாமி, இல்லை, என்னோட கொஷின் என்ன தெரியுமா? இப்போ திருவள்ளுவர் வந்துட்டு உலக மகான்கள ஒரு ஆளா நீங்க சொல்றீங்க இல்லையா? அவர் எழுதின எல்லா மகான்கள் வந்துட்டு மனிதர்களை காயப்படுத்துவாங்களா?
யாரையுமே காயப்படுத்தலம்மா. இப்போ உன் குழந்தை இருக்குது, உன் குழந்தைய நீ காயப்படுத்துவியா?
இல்லை, காயப்படுத்த மாட்டாங்க.
ஆனால் அது படிக்கலைன்னா போய் ஸ்கூலுக்கு போக மாட்டேனா என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
திட்டுவேன்,
சரி, திட்டியும் போலன்னா என்ன பண்ணுவ? நீ அம்மா வந்து காயப்படுத்தலம்மா சொல்லு.
ப்ராக்டிஸ் கொடுப்பேன்.
மகான்கள் தாய் மாதிரி உன்னை திருத்துற வரைக்கும், உனக்கு சொல்கிற வரைக்கும் சொல்லி பார்க்குறான். நீ திருந்தவே இல்லைன்னா உன்னை திட்டியாவது பார்க்குறான். அப்போவாது திருந்தியான்னு. நீ திருந்தினாலும் அவனுக்கு பயன் இல்லை, திருந்தினாலும் அவனுக்கு ஒன்றும் நஷ்டம் இல்லை. ஆனால் நீ நல்லா வாழணுமே நினச்சி திட்டுறான் உன்னை. நீ அதை புரிஞ்சிக்கணும்.
கண்டிப்பா சுவாமி. என்னோட கொஷின் என்னன்னா, திருவள்ளுவர் எழுதிய ஒரு குறள்ல வந்துட்டு ஒரு சில பேரை காயப்படுத்துற மாதிரி ஒரு குறள் இருக்கு இல்லையா?
நிறைய இருக்குமா, எல்லா மகான்தும் இருக்குது, ஒரு சிலர்து இல்லை, எல்லா மகான்தும் இருக்குது.
சிலர் அதை காயப்படுத்துற மாதிரி.
சிவவாக்கியர் சொல்கிறாரு, என்னடா பொண்டாட்டி பொண்டாட்டி ரோட்டில் போனால் யாரும் என் பொண்டாட்டியை பார்க்கக்கூடாது, யாரும் என் பொண்டாட்டி இடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு செத்து போயிட்டா தோட்டி கையில் இருக்கும்போது உன் பொண்டாட்டியை கொடுத்துட்டு வரையடான்றான். இவ்வளோ பாதுகாத்திய, ஆனால் செத்த உடனே தோட்டி கையில் இல்லை கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்ட. அப்புறம் எப்படா எங்கடா போச்சு உன் பொண்டாட்டின்னு கேட்குறான். திட்டுற மாதிரி இல்லையா அது?
ஆமா.
எல்லா மகானும் திட்டுறான், எல்லா மகானும் அறிவுரை சொல்கிறான். ஒரு தாயும் தகப்பனும் ஒரு குழந்தை எப்படி வளரணும்னு ஆசைப்படுறானோ அந்த மாதிரி மகான்கள் இந்த மக்கள் எப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறான். இதை நமக்கு பாதகமாகுதுன்னு தவறுன்னு சொல்லக்கூடாது, நமக்கு சாதகமாகுதெல்லாம் நல்லதுன்னு சொல்லக்கூடாது. மகான் சொல்கிறதுல எந்த தவறே இருக்காது. அவன் தவறு இருந்தால் மகானாக இருக்க மாட்டான்.
இல்லையா? 3 விதமாக பிரித்து எழுதணும். உலகத்தில் எவனும் இது வரைக்கும் தோன்றவே இல்லை. இல்லை, அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் அப்படின்ட்டு 3 விதமாக மனிதர்களை பிரித்து மனிதன் எப்படி வாழணும் அப்படின்னு வகுத்து கொடுத்துக்கிறான். தாயின் தந்தைக்கு மகன் என்ன செய்யணும், மகனுக்கு என்ன செய்யணும், இந்த நாட்டு மன்னனுக்கு மக்கள் என்ன செய்யணும், மக்களுக்கு மன்னன் என்ன, எந்த பைபிளில் எழுதிக்குது, எந்த பகவத்கீதையில் எழுதிக்குது, எந்த குரானில் எழுதிக்குது சொல்லுமா? அதனால தான் அது பொதுமறைன்றோம். அது எந்த ஜாதியும் குறிப்பிடலை, எந்த மதத்தையும் அங்கே குறிப்பிடலை. கடவுளை குறிப்பிடாமல் இல்லை, கடவுளை குறிப்பிடுறாரு. 10 பாடல்லையும் முதல் பாடலில் கடவுளை குறிப்பிடுறாரு. அவங்க அம்மாவனுடைய பேர் ஆதி, அவங்க அப்பாவனுடைய பேர் பகவான். என்ன பேர்?
பகவான்.
பகவான். அந்த அந்த பகவான்ன்றது இவருக்கு அம்மாவும் தெரியாது, அப்பாவும் தெரியாது. ஏன்னா அனாதையை பெற்று போட்டு போய் மகான்களினுடைய நிலை எப்படின்னா, இந்த ரிஷி பிண்டம் ராத்தங்காதுன்னு கேள்விப்பட்டுக்கிறியா?
தெரியாது சுவாமி.
ஒன்றும் தெரியாது, படிச்சிட்டிங்கானா.
இல்ல, ரிஷி பிண்டம் அதெல்லாம் வந்து சுத்தமா எனக்கு
இப்போ ஒரு தாய் ஒரு கணவங்கிட்ட ஒரு மனைவி கர்ப்பம் அடைஞ்சாங்கன்னா 10 மாதம் குழந்தைய காற்று வச்சுக்கணும் இல்லையா? ஒரு மகான் ஒரு நாள் போனான்னா அது ஒரு ராத்திரியே தங்காது, அப்பவே குழந்தையா பிறந்துடும். என்ன கேள்வி கேட்டாங்க, இது எப்படி நியாயம் அப்படின்னு எனக்கு கேள்வி கேட்டாங்க. இதுக்கு எப்படி பதில் சொல்கிறது சொல்லுமா? இந்த கேள்விக்கு பதிலை எப்படி அவங்களுக்கு கொடுக்கறது புரிகிற மாதிரி?
ஒரு ஐடியாவும் இல்லை. இல்லை சுவாமி, எனக்கு சொல்ல தெரியல.
நான் சொன்னேன், கிராமத்தில் இருக்கிறவங்கெல்லாம் கோழி அடக்காக்க முட்டை வைப்பாங்க. 21 நாள் அடகாத்து தான் அது குஞ்சு பொரிக்கும் இல்லையா? இது இயற்கை. செயற்கை ட்ரேயில் முட்டைங்களை அடுக்கிட்டு அப்படி பிரெட்டு கடையில் விட்ற மாதிரி விட்டு தன்னை குஞ்சுங்க வந்துடும். காரணம் என்ன? 21 நாள் அந்த சூட்டை எப்படி அந்த கோழி கொடுக்குமோ அந்த வெப்பத்தை டிகிரியில் அளவு வச்சு இங்கே குஞ்சு பொரிச்சு எடுத்துட்றான். இதை தான் மகான்கள் பெற்றது குழந்தை. 10 மாதத்துக்கு எவ்வளோ சூடு வேணுமோ அந்த சூட்டை ஒரு நாள்லேயே பெற்று எடுத்துட்டான் அந்த தாய். அப்படி பிறந்தத்தான் அவ்வை, அப்படி பிறந்தத்தான் திருவள்ளுவர். அதனால் தாயும் தகப்பனும் தெரியாது. ஒன்று இப்படி பாடுறான் அந்த ஒரு, எங்கள் அம்மா பேர் ஆதி, எங்கள் அப்பா பேர் பகவான். அதனால் ஆதி முதல் என்னது அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படின்ட்டார். அம்மாவையும் அப்பாவையும் அங்கே சேர்த்துட்டாரு. அதே நேரத்தில் ஆதின்னா நாதமும் ஜோதியும் ஆதி, அதுவும் சேர்த்துட்டாருங்க. அப்போ கடவுளை பற்றி பாடிட்டார்லங்க இல்லை? அடுத்த பாட்டில் சொல்கிறாரு, என்ன
கற்றதனால் ஆய பயன்.
அது இல்லைம்மா, இன்னொரு பையன், நீ கட்டுறதுனால மற்றவனுக்கு சொல்லலைன்னா நீ கற்றுக்கினே பரவாயில்ல, முட்டாள்றா நீன்றாரு இல்லையா? அதனால் நான் கற்றுக்காமையே கத்தின்னு கிடக்கிறேன். அது போட்டோம். இன்னொன்று சொல்கிறாரு, வாழ்க்கை பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவன் அடி சேரார். அப்போ கடவுள் இருக்குதுன்னு சொல்லிட்டார். ஆனால் அங்கே மதத்தை சொல்லலை, இந்த மதம் அந்த மதம்னு சொல்லலை, கடவுள் பொதுவானவன் சொல்லிட்டார். இந்த வாழ்க்கை பெருங்கடலில் நீந்தி நீந்தாதவன் இறைவனை கிட்ட போக மாட்டான்டா. அது என்ன கடல்? அவர் குளத்தை சொல்லியிருக்கலாம், ஒரு குட்டையை சொல்லிக்கலாம், ஒரு கிணத்தை சொல்லிக்கலாம், ஏன் கடலை சொன்னோம் சாமி? அது அவங்கவுங்களுக்கு புரிஞ்ச மாதிரி எழுதிக்கினாங்க.
நீங்க இதை மாதிரி டிரான்ஸ்லேட் பண்ணி கரெக்டாக ஒன்று போட்டால் நமக்கு ஆன்மீக சிந்தனையிலே
அதுதான் சாமி, அம்பத்தூர்லேருந்து ஒருத்தர் திருக்குறள் டெய்லி ஒரு திருக்குறள்னு ஒரு இது போடுறாராம், ஒரு சேனல் வச்சுக்கிறாராம். அவர் நம்ம விளக்கத்தெல்லாம் கேட்டுட்டு, சாமி நான் வீட்டுக்கு வரேன், கொஞ்சம் திருக்குறளுக்கு விளக்கம் கொடுத்தீங்கன்னா நாங்கள் டெய்லி ஒரு திருக்குறள்னு போடுறோம் சாமினா. எப்பா எப்பா 4 பாட்டு நான் சொன்னேன்னு பெரிய அறிவாளி என்ன நினச்சிக்காதீங்க, எனக்கு அவ்வளோலாம் தெரியாது சாமின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டேன் நான். ஏன் சொல்கிறேன்னா, உண்மையை நம்ம புரியணும். கடல்ன்றது வயிறு. இந்த மூச்சு உருவாகிற இடம் வயிறு. இந்த மூக்குக்கும் மூச்சு வயிற்றுக்கும் போய்க்கின்னு வந்துக்கின்னு இருந்திருந்தா மூச்சு மனிதன் கடவுளை அறிய முடியாதுடா. இதை கடந்து மடைமாறின்னு பேர் அதுக்கு. முதுகு தண்டு வழியாக போச்சுன்னு சொன்னால் நீ கடவுளை அறியலான்றார். அதனால் சொல்கிற வாழ்க்கை பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவன் சேரார், போக முடியாதுடா. இதை மாற்றிக்கடா, கடந்துடுறா, இதை கடந்தா கடவுள்கிட்ட போலாண்டான்றார் இல்லையா? அப்போது நம்ம இதை கடக்க வழி பார்க்கணும். இதை திருமூலர் சொல்றாரு, ஏற்றி இறக்கி இருகாலும் பூரித்து காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளிக்கு கூற்றை ஒதிக்கும் குறியதும். அடப்பா, இதை நல்லா ஏற்றி இறக்கி நீ கடவுள்கிட்ட போய் சொன்ன ஏமா வந்த ஒரே உத ஒதிக்கலாமாட்டா நீ? ஆனா இந்த மூச்சை இங்கே உலகத்திலேயே விட்டு செத்துக்குன்னு யமன்கிட்ட பலியாவறியாடான்றார் இல்லையா? இதை சிவவாய்க்கு ரொம்ப அழகா சொல்றாரு, நீள வீடு கட்டுவீர் நெடுங்கதவு சாத்துவீர். பெரிய வீடு கட்டிட்டப்பா, காத்து கூட நுழைய முடியாத அளவு கதவு போட்டு வச்சுக்கிற, பெரிய பெரிய கதவு போட்டு வச்சுட்டேன். அதனால் சொல்றார், நீல வீடு கட்டுவீர் நெடுங்கதவு சாத்துவீர், காலன் வந்து நின்ற போது கைப்பசந்தி நின்றீரே. இதெல்லாம் பண்ணி யமனை எப்படி அடிக்கணும்னு கத்துக்கலையடா நீ அப்படின்றார் இல்லையா? அப்ப எப்படி கத்துக்கணும்னு சொல்றாரு. ஓடம் உள்ள போது ஓடி உலாவலாம், ஓடம் உள்ள போது உறுதி பண்ணி கொள்ளலாம், ஓடம் உடைந்து போனால் ஆடும் இல்லை கோலும் இல்லை அனாதை அனாதையேன்னாரு. இந்த உடல் ஓடம்ட்டாரு. இந்த உடல் இருக்கிற வரைக்கும் நீ ஓடி உலாவலாண்டா, இந்த உடலை வச்சுக்கினே நீ உறுதி பண்ணிக்கணும்டா. இந்த உடலை வச்சு நீ உறுதி பண்ணிக்கலன்னா உடல் உடஞ்சி போச்சுன்னு சொன்னால் அனாதையாக போடுவிடா நீ அப்படின்ட்டார். அப்போது அது ஏன் ஆடு கோலுன்னாரு போய் அனாதைன்னு சொல்லிட்டு போயிடலாமே. இல்லை, ஆடுனா மூச்சு ஆடுது, கோலுன்னா நிகழமானது.
இல்லையா? இவ்வளோ பொருள் இருக்குதும்மா, சும்மா இல்லை. மகான்கள் ஏதோ விளையாட்டுக்கு பேசிட்டு போகல, நம்ம வாழறதுக்கு பேசிட்டு போய்க்கிறாங்க. ஆனால் நமக்கு அது புரியும்.